Welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்ஐக்காக வந்து நம்ம தேர்வு தொடர் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் ஏழு தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், தேசிய பெண்கள் ஆணையம் எந்த ஆண்டு? ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. Question number two, Bharat Ratna விருது பெற்ற குடியரசுத் தலைவர் யார்? Answer B Zakir Hussain. Question number three, பொறுத்துக. இந்த சைடு பாருங்கள், மாநிலம் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உருவான நாள் வந்து கொடுத்துருக்காங்க. அசாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்று. குஜராத் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மே ஒன்று. நாகாலாந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று டிசம்பர் ஒன்று. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான்கு மூன்று இரண்டு ஒன்று, answer C. Question number four, வாக்களிக்கும் வயது இருபத்தொன்னில் இருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஆன்சர் டி அறுபத்தொன்றாவது சட்ட திருத்தம். கொஷின் நம்பர் ஃபைவ், மாநில ஆண்டு நிதிநிலை அறிக்கை பற்றி கூறும் விதி எது? ஆன்சர் ஏ விதி இரநூத்தி இரண்டு. கொஷின் நம்பர் சிக்ஸ், வங்க பிரிவினை யாரால் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து கர்சன் பிரபு. வங்க பிரிவினை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வந்து கர்சன் பிரபுவால் வந்து கொண்டு வரப்பட்டது. கொஷின் நம்பர் செவன், பெருங்குளம் எங்கே அமைந்திருந்தது? எங்கன்னு பார்த்தீங்கன்னா Mohenjodaro. Answer C. Question number eight, மூன்றாவது புத்த சமய மாநாடு நடத்தியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோகர். Answer C. Question number nine, அரசியல் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் யார்? Answer A Rajaji. Question number ten, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு டெல்லியில் நடைபெற்ற புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? ஆன்சர் ஏ இரண்டாம் பகதூர் ஷா. கொஷின் நம்பர் லெவன், மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் எந்த கிழமை நடைபெறும்? ஆன்சர் பி ஒவ்வொரு திங்கட்கிழமையும். கொஷின் நம்பர் டுவெல், ஐநா சபையில் உள்ள அமைப்புகள் எத்தனை?
ஆன்சர் சி ஆறு. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், குதிரை அட்சரேகை என அழைக்கப்படும் அழுத்த மண்டலம் எது? ஆன்சர் பி துணை அயன உயர் அழுத்த மண்டலம். கொஷின் நம்பர் ஃபோர்டீன், ஜெட் விமானங்கள் பறக்கும் அடுக்கு எது? ஆன்சர் சி படையடுக்கு. கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், எஸ் அலைகள் எவ்வளவு வேகத்தில் பயணிக்கிறது? ஆன்சர் பி ஐந்து kilometre per second. Question number sixteen, Alps மலைத்தொடர் அமைந்துள்ள கண்டம் எது? ஆன்சர் ஏ ஐரோப்பா. கொஷின் நம்பர் செவன்டீன், தற்சுழற்சியில் வேகமாக சுற்றும் கோள் எது? ஆன்சர் சி வியாழன். கொஷின் நம்பர் எயிட்டீன், மானட்டா என்பது எந்த மொழிச்சொல்? Answer B Latin. Question number nineteen, ஐந்தாண்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர் யார்? Answer A Nehru. Question number twenty, VAT வரியை அறிமுகம் செய்த நாடு எது? Answer C France. Question number twenty one, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது எது? ஆன்சர் ஏ ரிசர்வ் வங்கி. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ, பதினான்கு வணிக வங்கிகள் நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, தமிழ்நாட்டின் மிக பழமையான அணை எது? Answer A Kallanai. Question number twenty four, Mukurthi தேசிய பூங்கா உள்ள மாவட்டம் எது? Answer C Nilgiri. Question number twenty five, Sundaravanam உயிர்கோள காப்பகம் உருவான ஆண்டு என்ன? ஆன்சர் பி இரண்டாயிரத்தி ஒன்று. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், பழுப்பு நிலக்கரி கிடைக்கும் மாவட்டம் எது? Answer C Cuddalore. Question number twenty seven, புவியியலாளர்களின் சொர்க்கம் எது? Answer A Salem. Question number twenty eight, மூன்று நாட்கள் இடையே அமைந்திருந்த இந்திய மாநிலம் எது? Answer A Sikkim. Question number twenty nine, மிக நீண்ட ரயில் எது? Answer B Vivek Express. Question number thirty, எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் ஆண்டு என்ன?
Answer D. Question number thirty one, உயர் வெப்பத்தை அளக்க பயன்படும் கருவி எது? Answer A pyrometer. Question number thirty two, எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? Answer B J J Thomson. Question number thirty three, காந்த தூண்டலின் அலகு என்ன? Answer C tesla. Question number thirty four, vitamin B டுவெலின் வேதிப்பெயர் என்ன? Answer A cyanocobalamin. Question number thirty five, கக்குவான் இருமல் உண்டாக்கும் பாக்டீரியா எது? Answer C. Question number thirty six, அசாமின் துயரம் எது? Answer B Brahmaputra. Question number thirty seven, நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு எது? Answer D Norway. Question number thirty eight, கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது? Answer C. Question number thirty nine, கெப்லரின் இரண்டாம் விதியின் பெயர் என்ன? ஆன்சர் பி பரப்புகளின் விதி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி, வெப்பத்தை குறைவாக உட்கவரும் நிறம் எது? ஆன்சர் டி வெள்ளை. அதிகம் பார்த்தீங்கன்னா கருப்பு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஒன், நகைகளை விழுங்கி கடத்தி வருபவர்களை கண்டறிய பயன்படுத்தப்படும் கதிர் எது? ஆன்சர் ஏ எக்ஸ் கதிர். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி டூ, வேதிப்பொருளின் அரசன் எனப்படுவது எது? ஆன்சர் டி கந்தக அமிலம். Question number forty three, cricket மட்டை செய்ய பயன்படும் மரம் எது? Answer B. Question number forty four, உலகில் தோன்றிய முதல் உயிரி எது? Answer A bacteria. Question number forty five, பாக்டீரியாவின் தந்தை யார்? Answer B. Question number forty six, நச்சுத்தன்மை மிக்க காளான் எது? Answer C. Question number forty seven, குளுக்கோஸின் சுவாச ஈவு? ஆன்சர் ஏ ஒன்று. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி எயிட், உயிரியல் துப்புரவாளராக செயல்படுவது எது? Answer A bacteria. Question number forty nine, செரிக்கும் பைகள் என்று அழைக்கப்படுபவை எவை? Answer B lysosome.
கொஷின் நம்பர் ஃபிஃப்டி, கரப்பான் பூச்சியின் இரு சொல் பெயர் என்ன? நண்பர்களே, கொஷின் நம்பர் ஃபிஃப்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் join பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் join பண்ணிக்காங்க. நம்ம எஸ்ஐக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள்.